ஒரு டிஸ்டன்ஸ் போதுங்களா உங்களுக்கு? கிளியரா இருக்கா? வாய்ஸ் கிளியரா இருக்கா? செட்டிநாடு வைப்ஸ், செட்டிநாடு வைப்ஸ் கோயம்புத்தூர்ல. எங்க ஸ்டால் நேம் வந்து ஃபெலிசிட்டி ஃபேமிலி ஆஃபீஸ். எங்களோட ஒர்க் என்னன்னா வெல்த் மேனேஜ்மெண்ட். வெல்த் மேனேஜ்மெண்ட்னா ஒருத்தவங்களோட ப்ராப்பர்ட்டி, அவங்களோட அசெட்ஸு, இதெல்லாமே அதை சரி பண்றது, அதை தகவமைக்கிறது, அவங்களோட ரெக்கார்ட்ஸ் சரி பண்றது. நம்ம ஐயா வீட்டு சொத்துங்களுக்கெல்லாம் ரெக்கார்ட்ஸ் எதுவுமே இருக்காது, இருக்கிறத சரி பண்றது. இன்னைக்கு ரெக்கார்ட் ஆன்லைன் டிஜிட்டல் ஆயிடுச்சு. எல்லா ப்ராப்பர்ட்டியுமே ஆன்லைன் டிஜிட்டல்ல கவர்மெண்ட் கொண்டு வந்துருக்கு. நம்மளோட பிசிக்கல் பொசிஷனையும் நம்மளோட ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி அதை சரி பண்ணி கொடுக்கறது. இன்னைக்கு கரண்டா நம்ம ப்ராப்பர்ட்டியை டிஜிட்டலைஸ் பண்றது. நம்ம பேப்பர்ஸ் எல்லாமே கரண்டா அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொத்தை பாதுகாத்து கொடுக்குற சர்வீஸ் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஆபீஸ் வந்து சென்னை, காரைக்குடி, பெங்களூர் மூணு இடத்துல இருக்குது. எங்களுக்கு த்ரூ தமிழ்நாடு ஃபுல்லாவே நாங்க அந்த சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். த்ரூ தமிழ்நாடு முழுக்கவே இந்த சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொத்தை பாதுகாத்து கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. அதுக்கு நாங்க சர்வீஸ் பண்றோம். Thank you.